உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறிய கூழு செஞ்சு பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டாலே ரொம்ப பெசிவிக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதாவது நடக்காத செயல்களோட நடக்கும், தடைப்பட்ட செயல்களும் தகர்த்து எரிஞ்சு நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா அந்த வருடம் முழுவதும் வாழ்க்கையில் இன்பமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த அம்மனுக்கு வளையல் மாலை வாங்கி போட்டால் அதாவது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு. போகாத மாசமா இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த வளையல் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. குழந்தையே இல்லாத பெண்களுக்கும் அந்த வளையலை போட்டால் அந்த கரு உருவாக வாய்ப்புகள் அதிகம். அந்த கபால தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் அங்கே இறைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த தீர்த்தத்தை இறைச்சாங்கன்னா அந்த பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் பேய் விலகி போய் அவங்க குலதெய்வத்துக்கு போனாலே நம்ம குலம் தலைக்கும், குடும்பம் விருத்தியாகும். அதாவது எந்த தடையா இருந்தாலும் தகர்த்தெறிஞ்சிருவா அப்படி குலதெய்வம்.
இந்த ஆடி கிருத்திகையெல்லாம் இருக்குல்ல மேம், ஸோ அதெல்லாம் வந்து முருகனுக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன மேம்? AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி மாதம் பற்றின விஷயங்கள் எல்லாமே நிறைய பேசியிருக்கோம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கும்போது எங்களுக்காக ஏதாவது ஒரு அம்மன் பற்றின ஒரு சிறப்புகள் எங்களுக்கு சொல்லுங்க. இந்த கோவிலுக்கு போனால் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கும் நேயர்களுக்கும் சொல்லுங்க மேம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜோதிடத்துக்கு ஏஎல்பி குருஜிக்கு வணக்கம். வாஸ்துவில் ஆனந்தகிருஷ்ணன் எங்கள் தாய்மாமாவிற்கு வணக்கம். கோடான கோடி நன்றி இந்த ரெண்டு குருஜிகளுக்கும். இப்போ ஒரு அம்மனை பற்றி சொல்லலாம். இப்போ ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு தான் உகந்தது மாதம். பொதுவாகவே ஆடி மாசத்துல வீட்டில் தன்னோட பூஜை அறையிலேயே ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறிய கூழு செஞ்சு பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டாலே ரொம்ப பெசிவிக்கு. எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, ஆடி செவ்வாய் இன்னைக்கு கூழ் செஞ்சு பூஜை அறையில வை, ஆடி வெள்ளி கூழ் செஞ்சு பூஜை அறையில வை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வர பெண்களுக்கும் நாங்கள் வந்து இந்த வளையல், குங்குமம், மல்லிகைப்பூ, வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுக்கலாம். இது ஆடி மாதம் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். எல்லா பெண்களும் எல்லா இல்லத்தரசிகளும் கண்டிப்பாக செய்யணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஒரு மேல்மலையனூர் அங்காளம்மனை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்து பொதுவாகவே பல கோடி மக்களுக்கு அவள் குலதெய்வம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னோட குலதெய்வம் மேல்மலையனூர் அம்மன் தான், என்னோட குலதெய்வம் மேல்மலையனூர் அம்மன் தான், அங்காளம்மன் தான் அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அந்த வகையில பார்த்தோம்னா உண்மையாவே மேல்மலையனூர் அம்மன் வந்து பெரிய படுத்துருவமாக வெளியே இருப்பாங்க. பெரிய புற்றுக்கண் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதாவது நடக்காத செயல்களோட நடக்கும், தடைப்பட்ட செயல்களும் தகர்த்து எரிஞ்சு நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் குலதெய்வம், ஒரு சிலரெல்லாம் பொதுவாகவே போயிட்டு வருவாங்க அந்த மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு. அந்த சாமிக்கு என்ன பெசிவிக்குன்னா, அந்த அம்மாவுக்கு மயான பூஜை ஸ்பெஷலாக நடக்குமாமா. அந்த பூஜையில வந்து கலந்துக்குவாங்க நிறைய பேர். கலந்துக்கிட்டா ரொம்ப நல்லதாம். அங்கே போய் வாழ்க்கையில் இன்பமாக இருக்க பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த இப்போ போன வாரத்தில் கூட எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் போனோம். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா அந்த வருடம் முழுவதும் வாழ்க்கையில் இன்பமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கேற்ப மாதிரி அங்கேயே போய் பொங்கல் வச்சு அந்த பொங்கலை சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடலாம். அந்த அம்மனுக்கு வளையல் மாலை வாங்கி போட்டால், அதாவது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு. நிறமாலைன்னு சொல்லுவாங்க. நிறமாலைன்னா பெரிய மாலை வாங்கிட்டு போய் சாமிக்கு போட்டு சாமி கும்பிடுவாங்க. அது மாலை எதுக்கு வாங்கி போடுறாங்கன்னா, கல்யாணம் ஆகாத ஆண் பெண் இருபாலர்களுக்கும் விரைவில் கல்யாணம் நடக்கிறதுக்கு அந்த மாலை வாங்கி போட்டு அங்கே சாமி கும்பிடுவாங்க. பொங்கல் மாலை இதெல்லாம் செஞ்சதும் இல்லாமல், அதாவது ஒரு சிலர் பயந்துட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு தாந்திரிகம் யாராவது செஞ்சு வச்சிருப்பாங்களா, மாந்திரிகம் யாராவது செஞ்சு வச்சிருப்பாங்களா.
ம். ம்.
அந்த அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, ஆடு வாங்கி கோழி வாங்கி இப்படி சுத்தி விடுறது, வெட்டுறதில்ல, இப்படி சுத்தி விட்டுருவாங்க.
ஓஹோ.
அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தி ஆயிரும்.
ம்.
இப்போ நம்ம மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு போய் நம்ம இதை செஞ்சுட்டு வந்துட்டோம், நம்மளுக்கு எந்த மாந்திரிகம் ஒன்றும் செய்யாது. மனசு தானே காரணம். மனசு அவங்களுக்கு திருப்தியானது, அவங்களுக்கு அந்த குடும்பத்துல சுபிட்சம் நிலவ ஆரம்பிச்சிடும்.
ம்.
இந்த மாதிரியான மேல்மலையனூர் அம்மனுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுல முக்கியமா என்னன்னா, இந்த பொங்கல் வைக்கிறது மஞ்சளும் குங்குமமும் அந்த புத்து மேலே இறச்சி விட்டு சாமி கும்பிட்டு வர்றது. அந்த புத்து மண்ணை எடுத்து தீர்த்தத்துல கலந்து குழந்தை இல்லாத தம்பதிகள் அந்த தீர்த்தத்தை குடிச்சாங்கன்னா குழந்தை உண்டாக வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி அந்த கோவில்ல வந்து நம்ம வளகாப்பு இந்த மாதிரிலாம் வச்சா அது என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கொடுக்கும் மேம்?
கோயிலில் வளகாப்பு வைக்க மாட்டாங்க. வளையல் மாலை சாமிக்கு போட்டு வளையல் கொஞ்சம் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு கொடுப்பாங்க. மாசமா இருக்கிறவங்களும் மேக்சிமம் போக மாட்டாங்க, ஒரு சிலர் போவாங்க. போகாத மாசமா இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த வளையல் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. குழந்தையே இல்லாத பெண்களுக்கும் அந்த வளையலை போட்டால் அது கரு உருவாக வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
அமாவாசை பூஜை வந்து அங்கே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நடக்குது. அப்புறம் பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் அங்கே வந்து பேய் ஓட்டுறாங்க. பேய் ஓட்டுறதும் இல்லாமல் அந்த கபால தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் அங்கே இறைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த தீர்த்தத்தை இறைச்சாங்கன்னா அந்த பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் பேய் விலகி போய் அவங்க தன்னிலை முதல்ல எப்படி இருந்தாங்களோ அந்த நிலை மாறி அவங்க நல்லா இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மேல்மலையனூர் அம்மன் கோவில்ல நடந்துட்டு இருக்குது.
ம்.
நீங்களும் முடிஞ்சா போயிட்டு வாங்க.
மேம், அதே மாதிரி இப்ப அங்காளம்மன் வந்து நிறைய பேத்துக்கு குலதெய்வமா இருக்காங்க அப்படின்னா, இப்ப குலதெய்வமா ஒருத்தவங்களுக்கு இருக்காங்கும் போது அம்மனுக்கு என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்றது நல்லது மேம்?
குலதெய்வமா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, வஸ்திரம், அதாவது ஒரு சீலை, பட்டு சீலையோ சாதா சீலையோ ஏதோ ஒரு சீலை, அதுக்கு பேரு வஸ்திரம்.
ம்.
வஸ்திரம், தேங்காய் பழம், கல்கண்டு, மாலை எல்லாம் வாங்கிட்டு போய் அங்கேயே பொங்க வைப்பாங்க. அங்கேயே பொங்க வச்சு சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது வருடம் ஒரு முறை இதை தவறாது செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, எனக்கே தெரியும், எங்கிட்டையும் சொல்லுவாங்க. நாங்களும் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவோம். நிறைய பேர் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. வருடம் ஒரு முறை இந்த பூஜை படையலை செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷமாக இருக்கும்.
எந்தெந்த நாட்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு போறது ரொம்பவும் விசேஷம் மேம்?
அங்கே வந்து அமாவாசை ரொம்ப விசேஷமா இருக்கும். அதாவது ஆடி அமாவாசை அதை விட ரொம்ப விசேஷமா இருக்கும். பௌர்ணமி ரொம்ப விசேஷமா இருக்கும். வெள்ளி செவ்வாய் ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அங்க இருக்கிற புத்து மண்ணுக்கு ரொம்ப பவர் அதிகம், எக்ஸ்ட்ரீம் பவர் அது. புத்து மண்ணை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், ஆபீஸ்ல வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், நிலவுக்கு முன்னாடி கட்டி விடலாம். இதெல்லாம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கு. அந்த புத்து மண்ணுக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குது. அதாவது ஒரு தொழில் நிறுவனத்துல தொழிலே நடக்கலைன்னு வைங்க, ஜனவசியம் வந்தால் தான் தொழில் நடக்கும்.
ம்.
தொழிலே நடக்கல, அந்த புத்து மண்ணை ஒரு மூட்டையாட்டு கட்டி நிலவு முன்னாடி ஆபீஸ் முன்னாடி கட்டிட்டா ஜனவசியம் உண்டாகும். தொழில் நல்லா இருக்கும், தடை இல்லாமல் தொழில் நடக்கும்.
அதே மாதிரி குறிப்பா ஆடி மாசத்துல வீட்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் நம்ம பண்ணலாம் மேம்?
அது வீட்டில் வந்து நம்ம ஆடி மாசத்துல அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி வளையலெல்லாம் வாங்கி வச்சுட்டு பூஜை ரூம்ல நம்ம தன்னோட பூஜை ரூம்ல வச்சுட்டு வரும் பெண்களுக்கு, வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு வளையல் கொடுக்கணும். இந்த ஆடி மாசங்கிறது வளையலும் கூழுதான் ஸ்பெஷல். இது வந்து நம்ம பூஜை அறையில செஞ்சு வச்சு நம்ம சாமி கும்பிட்டு வரவங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட குலதெய்வம் நம்ம கிட்ட பேசிட்டே இருக்கு இந்த மாதிரி செய்யும் போது.
இப்போ பொதுவாகவே ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி ஸ்பெஷல் இந்த ஆடி மாசத்துல?
குலதெய்வம் வந்து இப்ப ஆடி 18க்குலாம் குலதெய்வத்துக்கு விரும்பி போவாங்க. ஆடி 18க்கு போனாங்கன்னா அடுத்த ஆடி 18க்கு தான் போவாங்க.
ம்.
அந்த காலத்துல எல்லாம். இப்பதான் வருஷத்துல 7 தடவை 8 தடவை போறாங்க.
ம்.
ஆனா இந்த மேல்மலையனூர் அங்காளம்மனுக்கு எப்படின்னா மாசத்துல அமாவாசைக்கும் போவாங்க, மாசத்துல வெள்ளி செவ்வாவும் போவாங்க, மாசா மாசம் பௌர்ணமி அன்னைக்கும் பூஜையா இருக்கும். இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் எங்க இருக்காங்கன்னா திருவண்ணாமலையிலிருந்து கிழக்கு சைடு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறாங்க. முடிஞ்ச எல்லாரும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ஆடி 18 அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் மேம்?
ஆடி பெருக்கு, அதுக்கு பேரு ஆடி பெருக்கு.
ம்.
சரடு மாத்தலாம், நம்ம சரடு மாத்தலாம், வளையல் பண்ணலாம். ஆத்தோரம் போய் இந்த சப்த கிரிகள், அதாவது 7 கன்னிமார்கள் வச்சு அதை கல் இப்படி எடுத்து எடுத்து வச்சு ஆத்தோரத்துல வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ம்.
அந்த சாமிக்கு வந்து அந்த 7 கல் வச்சு கும்பிடும்போது அது 7 கன்னிமார். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விதமான தின்பண்டங்களும், மிட்டாய், பொறி, கடலை, சிவப்பு கலர் ஜாக்கெட்டு, காதோல கருகுமணி எல்லாம் வச்சு சாமி. இது ஆடி மாசம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை வந்து எல்லாருமே அவங்கவுங்க சைடு இருக்கிற பொள்ளாச்சின்னா அம்பராம்பாளையம் பக்கத்துல இருக்கு, இப்போ சென்னைனா கடற்கரை, இங்கே ஒரு ஏதாவது ஒரு ஆறு செலக்ட் பண்ணி போவாங்க. இந்த மாதிரி தண்ணி உள்ள இடத்துல கொண்டு இந்த 7 கல்லுகளை வச்சு 7 கன்னிமாரா பாவிச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த 7 கன்னிமாரா பாவிச்சு சாமி கும்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்ம வீட்டுல குலதெய்வம் பிளஸ் கன்னி தெய்வம் இருக்குதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆதி காலத்துல எல்லாம். அந்த மாதிரி தெய்வங்கள் நம்ம கூட பேசிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி 7 கல் வச்சு கன்னிமார் சாமி கும்பிட ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி 18 அன்னைக்கு மஞ்சள் சரடு, அந்த கல்லுல வச்ச மஞ்சள் சரடு தான் மாத்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
இப்ப இந்த சரடு மாத்தும் போது நேரம் காலம் இதெல்லாம் பார்க்க வேண்டியது அவசியமா?
ஆடி 18 அன்னைக்கு எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. மற்ற நாளெல்லாம் பார்த்து தான் செய்யணும்.
ம்ஹும்.
ஆடி 18 அன்னைக்கு ஆத்துல போய் சரடு மாத்துறதுனால பார்க்கவே வேண்டியதில்லை.
ம்.
அங்க கும்பிட்டதையும் வாங்கி காட்டிக்கலாம், கழுத்துக்கலாம்.
ம். ஓகே. குறிப்பிட்ட ஆடி 18 அன்னைக்கு நம்ம குலதெய்வத்துக்கு போறதுனால நம்மளுடைய குடும்பத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் மேம்?
குலம் தலைக்கும். குலதெய்வத்துக்கு போனாலே நம்ம குலம் தலைக்கும், குடும்ப விருத்தியாகும். அதாவது எந்த தடையா இருந்தாலும் தகர்த்தெறிஞ்சிருவா அப்படி குலதெய்வம். அதனாலதான் நாங்கெல்லாம் வர்ற கிளைண்ட்டுகளை என்ன சொல்லுவோம்னா, குலதெய்வத்துக்கு டெய்லி 1 ரூபா கூட காணிக்க போடுங்க, தினமும் நீங்க குலதெய்வத்தை நினைப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம் நாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப பேருக்கு சொல்லி செஞ்சு சக்சஸ், அவங்க மன திருப்தியா இருக்குதுன்னு கூட சொல்லுவாங்க. நாங்க குலதெய்வத்தை கொண்டாடி வரும்போது எங்களுக்கு மன திருப்தியா இருக்குதுன்னு கூட சொல்றாங்க.
மேம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆடி 18 குலதெய்வம் இதெல்லாத்தையும் தாண்டி வேற என்ன வழிபாடுகள் ரொம்ப முக்கியமானது மேம்?
அதாவது ஆடி மாதத்துல வர்ற ஞாயிறு, செவ்வாய், புதன் இந்த மாதிரி நாட்கள்ல கழிவாடின்னு ஒன்று கும்பிடுவாங்க பெரியவங்கெல்லாம். அந்த காலத்து பெரியவங்கெல்லாம் கும்பிடுவாங்க. அந்த கழிவாடி கும்பிடுறதுக்கு எப்படி கும்பிடுவாங்கன்னா படையல் போடுவாங்க. படையல்ல வந்து அந்த கழிவாடி கும்பிடுறவங்க அவங்கவுங்களுக்கு விருப்பமானது எல்லாம் அந்த படையல்ல வச்சு 16 பொருளோ 20 பொருளோ 30 பொருளோ எல்லாம் படைச்சு தலைவாழையில போட்டு படைச்சு சாமி கும்பிட்டு உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களும் சாப்பிட்டு அந்த கழிவாடிங்கிறத கும்பிட்டு வருவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை. அது கும்பிடும்போது முன்னோர்களை கும்பிடுறதுக்கு சமம். அந்த முன்னோர்கள் வழிபாடு தான் கழிவாடி அப்படிம்பாங்க. அதையும் இந்த ஆடி மாதத்துல தான் கொண்டாடி வருவாங்க. கொண்டாடி வர்றது ரொம்ப நல்லது. அதாவது முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஓகே. இந்த ஆடி மாசத்தப்போ இந்த 18 அப்போ நான்வெஜ்லாம் சமைப்பாங்கல்ல மேம், நான்வெஜ் சமைச்சு படைக்கிறதுங்கிறது விசேஷமா இல்ல எப்படி?
இல்லை, அது கழிவாடி கண்டிப்பாக செய்வாங்க.
ம்ஹும்.
கழிவாடிக்கு நான்வெஜ்ஜும் செய்வாங்க, வெஜ்ஜும் செய்வாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் வெஜ்ஜும் செய்வாங்க.
ம்ஹும்.
அப்படியும் சாமி கும்பிடலாம், இப்படியும் சாமி கும்பிடலாம். நம்ம மனசு தான். நம்ம சாப்பிட்றவங்க, இப்போ நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுவீங்க.
ம் ம் ம்
சாப்பிட்றவங்க அதை படைச்சு சாப்பிடலாம், சாப்பிடாதவங்க வெஜ்ஜு படைச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ, என்ன விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை வச்சு சாமி கும்பிடலாம். இல்லை சாப்பிடாதவங்க அதை வச்சு சாமி கும்பிட்டு எடுத்து காகத்துக்கு வச்சிருவாங்க.
ம்.
அவங்க நான்வெஜ் சாப்பிடாதவங்க அதை வச்சு சாமி கும்பிட்டு எடுத்து காகத்துக்கு வச்சிருவாங்க.
அதே மாதிரி இப்ப நம்ம ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது.
ம்
என்னதான் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னாலும் இந்த ஆடி கிருத்திகைலாம் இருக்குல்ல மேம், ஸோ அதெல்லாம் வந்து முருகனுக்குமே ரொம்ப ஸ்பெஷலா கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன மேம்?
ம் ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் முருகனுக்கு.
ம்.
அதாவது அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு தான் இந்த வேல்மாறல் படிப்பாங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை இருத்தன் என உளத்து உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த பாடலை 11 முறை ஆடி கிருத்தியில் அன்னைக்கு எங்க ஊர்ல இருக்கிற முருகன் கோவில கோரஸா பாடுவோம் நாங்க எல்லாரும். பாடி அந்த ஆடி கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷலா கொண்டாடுவோம். அந்த அன்னைக்கு நைட்டு ஆடி கிருத்தியில் அன்னைக்கு தேர் வடம் வரும் எங்க ஊர்ல எல்லாம். அந்த மாதிரி ஆடி கிருத்தியில் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகனை கும்பிடுறது இன்னும் ரொம்ப விசேஷம் ஆடி கிருத்திலுக்கு.
நிறைய பேர் இந்த நாகதோஷத்துலலாம் வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ஆடி மாசத்துல வர நாக சதுர்த்தி அன்னைக்கு வழிபட்டா என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் மேம்?
நாகப்பஞ்சமி அன்னைக்கு, ஆடியில வர நாகப்பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
அப்படின்னா ஒரு மரம் இருக்கு, அரச மரம். அந்த அரச மரத்தை சுத்திலும் நாகர் சிலையா தான் இருக்கும். அந்த சிலைக்கு 9 நாகர் சிலை வச்சிருப்பாங்க. அந்த சிலைக்கு பால் ஊற்றணும். நாகப்பஞ்சமி அன்னைக்கு ஊற்றும் போது இப்ப ராகு கேது மிக் பாயிண்ட்ல எல்லா கிரகங்கள் மாட்டிச்சுன்னு வைங்களேன், அவங்க எல்லாம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதை போய் செஞ்சு வரும்போது அவங்களுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கும்.
ம். ம்.
இது வந்து நிறைய பேர் சொல்லி செஞ்சிருக்கு, நாங்க சொல்லி செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
திருமணமும் கூடி வந்திருக்குது அவங்களுக்கு.
ஓகே.
நாகப்பஞ்சமி அன்னைக்கு அந்த அரச மரத்தை சுத்தி இருக்கிற நாகர்களுக்கு பால் ஊற்றணும்.
ம். ம்ஹும்.
பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணுனா அதாவது தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும்.
ஓகே. இந்த சர்ப்பதோஷம், நாகதோஷம், எந்த தோஷமா இருந்தாலும் சரியாயிடுமா மேம்?
சரியாயிரும், சரியாயிரும்.
ஓகே.
செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சரியாயிரும்.
ஓகே. அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதம் ஆடி மாசத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம் மேம்?
ஆடி மாசத்துல வர வரலட்சுமி விரதம் திருவோணத்தன்னைக்கு வரும். அப்ப என்ன பண்ணுன்னா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வரும்.
ம்.
அப்ப என்ன பண்ணுன்னா சுமங்கலிகள் 9 சுமங்கலிகளை கூப்பிட்டு நம்ம வந்து வீட்டுல வச்சு நம்மளால முடிஞ்சது ஒண்ணு ஜாக்கெட் எடுக்கலாம், சீலை எடுக்கலாம், எது வேணாலும் எடுத்து கொடுக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும் மெயினா. அந்த சாப்பாட்டுல வடையும் பாயசம் கண்டிப்பா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு வளையலும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதை கொடுத்து அனுப்பணும். அதாவது 9 சுமங்கலியோ 5 பேரோ 7 பேரோ நாங்களாம் வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 20 வருஷ காலமா செஞ்சுட்டு இருக்கிறோம் அதையே.
ம்ஹும்.
அந்த வரலட்சுமி பூஜை வந்து கண்டிப்பாக செஞ்சாங்கன்னா அந்த வீட்டில் செல்வ செல்வாக்கு ரொம்ப நல்லா இருக்கும். செல்வ செழிப்போடு அந்த வீட்டில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
ம்.
வரலட்சுமி பூஜை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கொண்டாடுவாங்க எல்லாரும்.
ஓகே.
கொண்டாடலாம் யார் வேணாலும்.
அது என்னைக்கு கொண்டாடணும், அதற்கான நேரம் அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க மேம்.
ஆடி வந்து கடைசி வெள்ளிக்கிழமை கொண்டாடுறது. அது எப்படின்னா வியாழக்கிழமைக்கு சாயங்காலம் சாமி அழைக்கணும். வெள்ளி ஃபுல்லாக வச்சு அதை கொண்டாடுவோம். சனிக்கிழமைக்கு காலையில் அந்த சாமியை கலைப்போம். அழைக்கும் போது வியாழக்கிழமைக்கு சாயங்காலம் அந்த 4:30 to 6க்குள்ள அந்த பிரதோஷ வேலைன்னு ஒரு வேலை இருக்குது, தினமும் சாயங்கால வேலை. அந்த வேலையில அந்த அந்த வரலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறது. வியாழக்கிழமை சாயங்காலம் வரலட்சுமி வீட்டுக்குள்ளே அழைச்சி வெள்ளிக்கிழமை ஃபுல் டே வந்து காலையில் ஒரு பூஜை, மதியம் ஒரு பூஜை, நைட் ஒரு பூஜை. ஒரு பூஜையில் என்ன பண்ணுவோம், ஒரு மல்லிப்பூ ஒரு 5 ரூபா காயின் வச்சு 108 தடவை சொல்லி வரலட்சுமிக்கு போட்டு சொல்லி கும்பிடுவோம். காலை பூஜை அது 4:30 to 6 செய்வோம் அந்த பூஜை. மதியம் 12 மணிக்கு ஒரு பூஜை, உப்பு பூஜை. உப்பு வாங்கிட்டு வந்து வெத்தலை பாக்கு உப்பு ஏலக்காய் வாங்கிட்டு வந்து உப்பு பூஜை, அதாவது மகாலட்சுமி நிலைநிறுத்துறது உப்பு பூஜை. ஈவினிங் என்ன பண்ணுவோம், சுமங்கலியெல்லாம் கூப்பிட்டு படையல் போட்டு திருப்தியாக சாப்பாடு போட்டு அதில் வடை பாயசம் முக்கியமாக இருக்கணும். அந்த சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு வளையல் வாழைப்பழம் கண்டிப்பாக கொடுக்கணும். நாங்கள் வந்து சீலையை எடுத்து கொடுப்போம். 9 சுமங்கலிகளை கூப்பிட்டு வச்சு கும்பிட்டா ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை கும்பிட்டு வந்து பாருங்க, நீங்கள் ஒரு வருஷம் கும்பிட்டீங்கன்னா அது தொடர்ந்து கும்பிட்டே இருப்பீங்க, நல்லா இருக்கும். வீடு ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி இந்த புதிதாக கல்யாணமானவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல என்ன பண்ணணும், அவங்க அப்போ சரடு மாத்துறது எந்த அளவுக்கு விசேஷம், அதையும் நீங்க கொஞ்சம் டீட்டெயிலா எங்களுக்கு சொல்லிடுங்க மேம்.
ஆடி மாதம் சரடு மாற்ற மாட்டாங்க. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த மருந்து சரடு மாற்றுவாங்கல்ல, அப்போவே மாற்றிடுவாங்க.
ம் ம். ஓகே. ம்.
ஆடி மாதமுமே அந்த புதுசாக கல்யாணம் பண்ணவங்கள பிரித்து வச்சிருவாங்க அந்த காலத்தில். இப்போதான் பிரித்து வைக்கிறது இல்லை, முதல்ல எல்லாம் பிரித்து வச்சிருவாங்க.
ம். <laughs> ம்.
ஆனால் சரடு வந்து அந்த கல்யாணம் ஆனால் 3ஆம் நாள் மாற்றுவாங்க.
ம்.
அப்புறம் வருஷமாகாம சரடு மாற்ற மாட்டாங்க.
ஓகே.
வருஷமானதுக்கு அப்புறம் தான் அவங்க தான் சரடு மாற்றுவாங்க.
ஒரு வருஷம் ஆனாதான் மாத்தணும். Okay okay.
அதுக்கிடையில அவங்களுக்கு சரடு மாற்றுற வேலை இல்லை.
ம்.
ஆடி மாசத்துல அவங்க மாற்ற மாட்டாங்க புது கல்யாணமானவங்க.
ம்.
மற்றவங்க எல்லாம் மாற்றலாம், மாற்றிட்டே தான் இருக்காங்க.
ஓகே. அவங்க அந்த ஆடி மாசம் என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணணும் மேம்?
அவங்க தெய்வ வழிபாடு தான். அவங்க அதை கூழ் தான் ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
இதுக்கு கூழ் செஞ்சு 4 பேர் கொடுத்து நம்மளும் குடிக்கலாம்.
ம்.
வெள்ளி செவ்வாய் நம்ம பூஜையிலையும் வைக்கலாம். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆடி வெள்ளி.
ம்.
இந்த ராகு கால வேலையில போய் அந்த கோவில்லையும் கூழை வச்சு நம்ம சாமி கும்பிடலாம்.
ம்.
அந்த புது கணவன் மனைவிகள் போய் சாமி கும்பிட்டு வளையல் வாங்கி தானம் பண்ணலாம்.
ம்.
ரொம்ப விசேஷம் அது.
ஆடி மாத சிறப்புகளும் சரி, அம்மன் பத்தின விஷயங்களும் எங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.